கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் பதினாலு பன்னிரெண்டு. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். அல்லையா? மனுஷனுக்கு நன்மையாக மேன்மையாக தோன்றுகிற வழிகள் உண்டு, ஆனால் அதன் முடிவை பார்க்கும்போது அது மரண வழிகளாம். வேதத்தில் அழகாக சாலமோன் ஞானி எழுதுறாரு, மரண வழிகள். உதாரணத்துக்கு நான் பார்க்கும்போது நாள் முழுதும் வயலில் வேலை செய்கிறான், அல்லது மார்க்கெட்டில் மூட்டை தூக்கிட்டு வேலை செய்துட்டு கடைசியில் சாயங்காலம் சம்பளம் வாங்கிட்டு வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் குடிக்கிறான். காரணம் உடம்பு வலி, உடம்பு வலி போக்குறதுக்காக குடிக்கிறான். அது அவனுக்கு செம்மையாக தோன்றுது. ஆனால் அதை முடிவு பார்க்கும்போது கிட்னி பாதிக்கப்படுகிறது, கல்லீரல் பாதிக்கப்படுகிறது, உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மரணத்துக்கு கொண்டு போய் விடுகிறது. அவனுடைய வசனம் பொய்யலை, அழகாக சொல்லுது பார்த்தீங்களா? மனுஷனுக்கு செம்மையாக தோன்றுகிற வழி அவனுக்கு இது செம்மையாக தெரியுது, நன்மையாக தெரியுது. ஆனால் அந்த முடிவு பார்க்கும்போது கடைசியில் அது மரண வழியாக இருக்கிறது இல்லையா? ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டு நம்முடைய வழியில் அல்ல, ஆண்டவர் நமக்கு செம்மையான வழிகளை வைத்திருக்கிறார். அவரே சொல்லிட்டார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அந்த வழியில் நடக்கும்போது அதில் மரணம் இல்லை, அதில் வெற்றி உண்டு, ஜீவன் உண்டு, நித்திய வாழ்வு உண்டு. ஆகவே நமக்கு மனுஷனுக்கு செம்மையாக தோன்ற வழியை விட்டுட்டு கர்த்தருக்கு செம்மையான வழியில் நாம் நடப்போம். ஆகவே அப்படி நடக்கும்போது கர்த்தர் தொடர்ந்து நம்மை பலப்படுத்தி பாதுகாத்து நடத்துவார். செபிப்போமா? நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல மனுஷனுக்கு செம்மையாக தோன்ற வழி உண்டு, அதன் முடிவு பார்க்குற மரண வழியப்பா. இன்றைக்கி செம்மையாக தோன்று சொல்லி குடித்து அன்றே பல விதமான போதை வஸ்துகளை பயன்படுத்தி ஆத்துமாவை இழந்து போகிறாங்கப்பா, சரீரத்தை இழந்து போகிறாங்க. இது எச்சரிப்பின் வார்த்தை. ஆகவே நாங்கள் எங்களுடைய செம்மையான வழியில் அல்ல, உம்முடைய செம்மையான வழியில் நாங்கள் நடக்க கிருபை செய்யுங்க, ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.